எலைட் செஃப்ரூன் ஃபுட் ஸ்ட்ரீட் ஃபுட்ல தான் இருந்து கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் வந்து எங்கட தனேஷ் இருக்கிறார். தனேசன் சொல்லும் போது என்ன கிளாஸ்மேட்டும் கூட, அதே மாதிரி செஃப்ரூன் எலைட் செஃப்ரூன் வந்து ஓனர் தனேஷ் இருக்கிறாரு. ஸோ தனேஷ், காலமா இது செய்கிறீங்க?
மூணு நாலு மாசமா.
மூணு நாலு மாசம்.
ஆமாம்.
இதுல வந்து உங்களோட வெரைட்டிஸை பார்த்தோம்னாக்கா பிரெட் கொத்து இருக்குது, பிரெட் கொத்து இருக்குது, நூடுல்ஸ் ரோல் இருக்குது, அதே மாதிரி சீ ஃபுட் பிளேட்டர். ஸோ இதே மாதிரி இதுல வந்து என்ன ஸ்பெஷல் வந்து இது சீ ஃபுட் பிளேட்டர்னு சொன்னா அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஓகே, இது சீ ஃபுட் பிளேட்டர் வந்து அஹ், நான் சம்மரியாக சொல்கிறேன்னா ரைஸ் ஐட்டம் இருக்குது எங்கள்ட. அது போக இத்தாலியன் ஃபுட் சைடு ஒன்று நாங்கள் வேறே வச்சிருக்கிறோம். எலைட் சிக்னேச்சர்னு பார்க்க போகல பிரெட் கொத்து. ஸ்பெஷலாக பிரெட் கொத்து வந்து சாதாரணமாக நம்ம கொத்து மாதிரி இது பண்ணுறது இல்லை, ஜஸ்ட் பிச்சு போட்டு அதில் ஒரு ரெசிபி ஒன்று இருக்குது. அந்த ஸ்பெஷல் ரெசிபி நாங்கள் அதை மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு சீஸ், ட்ரெடிஷ்னல் சீஸ் போடுவோம். அஹ் ஒரு டெவில் சிக்கன் ஒன்று வரும். அது போல் ஒரு புல்சாய் ஒன்று வரும்.
வரும்.
டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அஹ் கொத்துன்றது கொத்து மாதிரி இருக்காது, டோட்டல் டிஃப்ரெண்ட் ஐட்டம் வரும்.
அப்ப கொத்த இருக்க கொத்தன்றதுக்கான கொத்துமா இருக்காதுன்றாலும் மெயின் கொத்துன்னு சொல்லி பேர், அது டிஃப்ரெண்ட் டைப்பான
அது டிஃப்ரெண்ட்டாக எல்லாம் மிக்ஸ் ஆகி வரனால அதை அந்த கிரேவி அது அந்த கொத்து அந்த ஸ்பெஷலாக கொத்துன்னு வச்சா கொஞ்சம் ஐடென் ஐடென்டிக்கலாக இருக்குமன்றதுக்காண்டியே வச்சிருக்குது.
எல்லாம் வாரதுனால ஒரு கொத்தவே மாத்திக்கிட்டு. ஓகே, இதுல கஸ்டமர் பேஸ் இருக்குது. நீங்க வந்து டேக்அவே செய்றீங்களா இல்லாட்டி அதே மாதிரி வேற சரி என்ன மாதிரி வச்சிருக்கீங்க?
இப்போக்கி எங்களை மெயினாக வந்து சாப்பாடு எடுக்கிற மாதிரி இதோட தான் இருக்குது. டேக்அவே வந்து சாதாரணமாக அவங்க சாப்பிட்டுட்டு அஹ், அவங்களுக்கு டேஸ்ட் பட்டு அந்த அதுக்கு மாதிரி இருந்த நேரம் சில டேக்அவே எடுத்துக்கொண்டு போவாங்க.